ராஜாக்கள், அதிலும் சுவாமியே ராஜாவானவர்கள். ஆனால் திக்விஜயம் ராஜபவனி என்றில்லாமல் இந்த மாதிரி சண்டைக்கு பயந்து கொண்டு ஏன் போகும்படி இருந்ததென்றால், நடுநடுவே நம் மதஸ்தர்கள் சமயாபிமானம் குன்றி சோர்ந்து போயிருந்த போது அதற்கு தண்டனையாகவும் மறுபடியும் அவர்களை எழுப்பி தூண்டி விடுவதற்காகவும் தான். சுவாமிக்கு சக்தி இல்லாமல் போய்விடவில்லை. நாம் ஆலசியமாக சக்தி இழந்து இருந்ததற்கு அனுபவிக்க வேண்டும் என்றே இப்படி விளையாடினார். அதோடு அந்த மகா கஷேத்திரமூர்த்திகளுடைய சாநித்தியம் வேறு க்ஷேத்திரங்களிலும் ஏற்பட வேண்டும் என்றும் நினைத்திருக்கலாம். ஸ்வர்ண காமாட்சிக்கு மாத்திரமன்றி ஊரை விட்டு ஊர் போன நடராஜா, தியாகராஜா, ரங்கராஜா, வரதராஜா ஆகிய எல்லோருக்குமே டெம்பரரி வாசஸ்தானமாக இருந்தது உடையார்பாளையம்தான். பாதுகாப்பான இடமாக இருந்ததோடு நல்ல ஆஸ்திக்கிய புக்தி வாய்ந்த ஜமீன்தார்களின் ஆட்சியில் இருந்ததால் இந்த பெரிய புண்ணியத்தை தட்டி கொண்டது. சுவாமி என்பதற்கு நேர் தமிழ் உடைமைக்காரர் அல்லது உடையார் என்பதுதான். உடையார்பாளையம் தன் பெயருக்கு ஏற்ப அநேக உடையார்களை தன்னிடம் உடையதாக பெற்றது. அப்புறம் சமாதான காலம் வந்தபோது அந்தந்த மூர்த்தி அதனதன் ஊருக்கு திரும்பி போயிற்று. காமாட்சி மட்டும் தஞ்சாவூருக்கு போய் அங்கேயே ஸ்திரவாசம் பண்ணி கொண்டு விட்டாள். ஏனென்று அப்புறம் சொல்கிறேன். உடையார்பாளையத்தில் சிவன் கோவிலும் பெருமாள் கோவிலும் இருக்கின்றன. அங்கேயுள்ள சிவன் கோவிலில் இன்றைக்கும் சபாபதி மண்டபம், தியாகராஜா மண்டபம், காமாட்சி மண்டபம் என்று அந்த மூன்று மூர்த்திகளுக்கும் தற்காலிக வாசம் செய்த சந்நிதிகள் இருக்கின்றன. அதே போல அங்கேயுள்ள பெருமாள் கோவிலில் ரங்கராஜா, வரதராஜா விக்கிரகங்கள் இருந்ததற்கும் சான்று இருக்கிறது. இந்த விஷயம் இருக்கட்டும். தஞ்சாவூரில் இருந்து கொண்டு அப்போது ஆட்சி செலுத்தி வந்த பிரதாபசிம்ஹ மகாராஜா தன்னுடைய ராஜ்யத்தில் சேர்ந்ததான உடையார்பாளையத்தில் இருந்து வரும் சுவாமிகளும் மடமும் ராஜதானியாக தஞ்சாவூருக்கே வந்துவிட்டால் நன்றாயிருக்குமே என்று நினைத்தார். அப்படியே சுவாமிகளுக்கு பிரார்த்தனை செய்து கொண்டு அழைப்பு அனுப்பினார். சுவாமிகளும் தஞ்சாவூருக்கு போய் கொஞ்ச காலம் தங்கினார். ஸ்வர்ண காமாட்சியும் கூட போனாள். அப்புறம் அவருக்கு சப்த நதிகளில் திராவிட தேசத்தில் இருக்கும் ஒன்றே ஒன்றான காவிரி இந்த தஞ்சாவூர் மண்டலத்திலேயே ஓடும் போதிலும் நம்முடைய மடத்தை அதன் தீரத்தில் அமைத்துக் கொள்ளாமல் தஞ்சாவூரில் ஏன் அமைத்துக் கொள்ளவும் என்று தோன்றிற்று. அதனால் காவேரி கரையில் உள்ள கும்பகோணத்துக்கு வாசத்தை மாற்றிக்கொள்ளவும் நினைத்தார். ராஜாவும் சம்மதித்து மகாராஷ்டிர பிராமணரான மந்திரி டபீர் பந்த் என்பவரிடம் அதற்கான ஏற்பாடுகளை செய்யச் சொல்லி உத்தரவிட்டார். அதன்படி டபீர் பந்த் கும்பகோணத்தில் அமைத்துக் கொடுத்த மடமே அதற்கப்புறம் காஞ்சி பீடத்தின் ஹெட் ஆபீஸாக ஆகிவிட்டது. மடத்தை சுற்றி டபீர் பந்த் தம் பெயரிலேயே அக்ரஹாரம் ஏற்படுத்தி கொடுத்து வித்வான்களான சத்பிராமணர்கள் சூழ்ந்திருக்கும்படியாக உபகாரம் செய்தார். ஆசை ஆசையாக கூப்பிட்டு வைத்து உபசாரம் பண்ணிய ராஜாவுக்கும் தஞ்சாவூர் ஜனங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கட்டும் என்று சுவாமிகள் ஒன்று பண்ணினார். என்னவென்றால், ஸ்வர்ண காமாட்சி தஞ்சாவூரிலேயே நித்திய பிரதிஷ்டையாக இருக்கட்டும் என்று ராஜாவிடம் சொன்னார். ஸ்ரீமடம் மாத்திரமே கும்பகோணத்திற்கு இடம் மாறிற்று.
ராஜா சந்தோஷமாக மேலே வீதியில் கோவில் கட்டி அம்பாளுக்கு அதை நித்தியவாசமாக்கினார். பங்காரு காமாட்சி என்று இப்போதும் தஞ்சாவூரில் விளங்கி வருபவள் இப்படியாக காஞ்சிபுரத்தில் இருந்து உடையார்பாளையம் வழியாக அங்கே வந்து சேர்ந்த ஸ்வர்ண காமாட்சிதான். பங்காரு என்றால் தெலுங்கில் ஸ்வர்ணம் என்று அர்த்தம். ஷியாமா சாஸ்திரிகள் ஒரே தெலுங்கு பாட்டுகளாக பாடியது இவள் மேல்தான். அவள் பேரிலும் பங்காரு என்று தெலுங்கு வார்த்தையே சேர்ந்து விட்டது. அவள் சமாச்சாரம் காஞ்சிமடம் கும்பகோணத்திற்கு வந்து சேர்ந்த சமாச்சாரம் எல்லாம் இருக்கட்டும், திருச்சூரை பற்றி அல்லவா பார்த்து கொண்டிருந்தோம். அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? காவேரி தீரத்துக்கு மடத்தை மாற்ற வேண்டி வந்த போது அப்போது இருந்த சுவாமிகள் குறிப்பாக கும்பகோணத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார் என்று நான் யோசித்து பார்த்தேன். தஞ்சாவூருக்கு இன்னும் ரொம்ப கிட்டேயே பஞ்சநத்தம் என்பதாக நாலு கிளை நதிகளோடு காவேரி பிரமாதமாக ஓடிக்கொண்டிருக்கிறாள். அதுதான் திருவையாறு. திரு ஐ ஆறு, ஐந்து ஆறுகள், அதுதான் பஞ்சநதம். பூலோக கைலாசம் என்று சொல்லப்படும் மகா கஷேத்திரம் அது. இன்னும் அநேக மகா கஷேத்திரங்களும் காவேரி கரையில் இருக்கின்றன. காவேரி துலாஸ்தான விசேஷத்திற்கென்றே ஏற்பட்டதாக மாயவரம் இருக்கிறது. இப்படி பல இருக்கும்போது கும்பகோணத்தை ஸ்பெஷலாக செலக்ட் பண்ணுவான் என்று யோசித்து பார்த்தேன். அப்போது கும்பகோண மகாட்சேத்திரத்தின் மகாத்மியங்கள் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக அலைமோதிக்கொண்டு நினைவுக்கு வந்தன. முக்கியமாக இப்படி யோசித்துக் கொண்டே போகும்போது, அட, நம்ம ஊர் ஆச்சாரியாளின் அவதாரத்திலேயே கும்பகோண சம்பந்தம் இருக்கிறது போல் இருக்கிறதே, ஆதி நாளில் அவருடைய பூர்வீகர்களுக்கே கும்பகோண சம்பந்தம் உண்டு என்று தோன்றுகிறதே என்று ஆச்சரியப்படும்படியாக சில லிங்குகள், இணைப்பு துண்டுகள் அகப்பட்டன. அதைத்தான் சொல்ல வந்தேன். திருச்சூர் என்பதை நம்பூதிரிகள் சிவபுரம் என்று சொல்கிறார்கள். தமிழில் சொன்னால் தமிழ்தானே மலையாளத்திலும் ஆதிபாஷை. அதனால் அப்படி சொன்னால் சிவப்பேரூர் புண்ணிய கஷேத்திரங்களுக்கு ஆரம்பத்தில் திரு சேரும். மெட்ராஸிலேயே அல்லிக்கேணி என்பதை திருவல்லிக்கேணி என்றும் ஒற்றியூரை திருவொற்றியூர் என்றும் சொல்கிறோம் அல்லவா? அப்படி சிவப்பேரூருக்கு திரு போட்டுச் சொன்னால் திரு சிவப்பேரூர். திருசிவப்பேரூர் என்பது மருவித்தான் திருச்சூர் என்று ஆகியிருக்கிறது. திருச்சூருக்கு சிவபுரம் என்று பெயர் சொன்னேன் அல்லவா? சிவபுரம் என்று தமிழ்நாட்டிலும் ஊர் இருக்கிறது. பாடல் பெற்ற ஸ்தலம். அப்பர் சம்பந்தர் இவருடைய தேவாரங்களும் அவ்வூர் சுவாமிக்கு இருக்கிறது. அது கும்பகோணத்துக்கு மூன்று மைலில் தென்கிழக்கே இருப்பது. கும்பகோணம் விஷயமாக சொன்னதற்கு இங்கேதான் காரணம் வருகிறது. ஒரு மகாட்சேத்திரம் இருந்தால் அதன் சாநித்தியம் அதை சுற்றி ஐந்து குரோச ரேடியட்ஸுக்கு பரவி இருக்கும். ஒரு குரோசம் என்பது சுமார் இரண்டு இரண்டேகால் மைல். அதாவது ஒரு மகாட்சேத்திரத்தின் தெய்வீக சக்தி அதை சுற்றி பத்து பனிரெண்டு மைல் தூரத்துக்கு உட்பட்ட வட்டம் முழுவதும் பரவியிருக்கும். பஞ்ச குரோச எல்லை என்று அதை சொல்வார்கள். சிவபுரம் அப்படி கும்பகோணத்தின் பஞ்ச குரோச எல்லைக்குள் இருப்பது.
பெரிய நகரங்களை அவற்றை ஒட்டியிருக்கும் சின்ன ஊர்களோடு சேர்த்து இன்னும் பெரிய நகரமாக கிரேட்டர் பாம்பே, கிரேட்டர் மெட்ராஸ் என்றெல்லாம் சொல்கிற வழக்கம் இருக்கிறது அல்லவா? பஞ்ச குரோச எல்லையை அப்படி வைத்துக் கொண்டால் சிவபுரம் கிரேட்டர் கும்பகோணத்துக்கு உள் வந்துவிடும். தமிழ் தேசத்தில் கும்பகோண பஞ்சக்ரோச எல்லைக்குள் ஒரு சிவபுரம் இருக்கிறது. மலையாளத்தில் காலடிக்கு அருகே ஒரு சிவபுரம் திருச்சூர் இருக்கிறது. தமிழ் தேசத்தில் இருந்து மலையாளத்துக்கு போய் குடியேறியவர்கள் தங்களுடைய பூர்வீக ஊர்களின் பெயர்களையே அங்கே வைத்தார்கள் என்பதற்கும் நிறைய சான்று இருக்கிறது. இப்படி பார்க்கும்போது இரண்டும் இரண்டும் நாலு என்கிற மாதிரி என்ன ஊகிக்க முடிகிறது? கும்பகோண சிவபுர வாசிகள் தான் ஆதியில் மலையாளத்துக்கு போய் அங்கே தாங்கள் செட்டில் ஆன ஊருக்கும் அதே பெயரையே சம்ஸ்கிருதத்திலும் தமிழிலும் வைத்து அந்த சம்ஸ்கிருத பெயர் அதே ரூபத்திலேயும் தமிழ் பெயர் திருச்சூர் என்றும் மருவியும் இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது அல்லவா? அந்த திருச்சூரில் போய் பஜனம் இருந்துதான் ஆச்சாரியாளின் தாய் தந்தையர் ஈஸ்வரனிடமிருந்து வரம் பெற்று ஈஸ்வரனையே அவதார புத்திரராக பெற்றது. கும்பகோணத்துக்கு ஆச்சாரிய சம்பந்தம் இதோடு முடிந்துவிடவில்லை. இன்னும் கிட்ட உறவு சொல்கிறேன். ஆச்சாரியாளுடைய தகப்பனாரின் பெயர் சிவகுரு என்பது ரொம்பவும் பொருத்தமான பெயர். குரு என்றால் நேர் அர்த்தம் பெரியவர் என்பது. அதனால் உபதேசம் சொல்பவரை மட்டும் குரு என்று சொல்லாமல் தகப்பனாரையும் குரு என்று சொல்வதே வழக்கம். ஆகவே சிவ அவதாரத்துக்கு தகப்பனாராக இருந்தவருக்கு சிவகுரு என்ற பெயர் ரொம்பவும் பொருத்தம்தானே. ஆச்சாரியாளுடைய அம்மாவின் பெயரும் இப்படியேதான். ஆரியாம்பா என்பது அந்த அம்மாளின் பெயர். எல்லாவற்றிலும் சிரேஷ்டராக இருந்ததால் நம் ஆச்சாரியாள் ஆரியர். அவருக்கு அம்பா என்றால் அம்மா. அப்படி இருந்தவள் ஆரியாம்பா. சிவகுரு சமாச்சாரத்துக்கு வருகிறேன். இந்த பெயர் நாம் ரொம்ப கேள்விப்படுவதே இல்லை. தென்னாட்டில் இல்லாத அநேக பெயர்கள் வடநாட்டில் வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் வடநாட்டிலும் கூட சிவகுரு பெயர்க்காரர்கள் இல்லை. இந்தியாவில் எங்குமே அந்த பெயர் வைக்கப்படுவதாக காணோம். ரொம்ப பேர் சிவனாகிய ஆதிகுரு அல்லது சிவனுக்கும் உபதேசம் செய்த குமாரசுவாமி இவர்கள்தான் சிவகுரு. மனுஷர்களில் சிவகுரு என்றால் அது ஆச்சாரியாளின் அப்பா ஒருத்தர்தான் என்று கூட நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த அளவுக்கு அபூர்வமாகத்தான் சிவகுரு என்ற பெயர் இருக்கிறது. ஆனாலும் தமிழ்நாட்டில் ஒரு ஊரை சுற்றி மட்டும் இந்த பெயர் சற்று அதிகம் அடிபடுகிறது. சிவகுருநாதன் செட்டியார், சிவகுருநாத உடையார், சிவகுரு பிள்ளைவாள் என்றெல்லாம் அங்கே காதில் படுகிறது. அது எந்த ஊர் என்றால் அதே கும்பகோணம்தான். கும்பகோண வட்டாரத்தில் மாத்திரமே சிவகுரு பெயர் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். ஏன் அப்படி? ஏன் அப்படி என்றால் கும்பகோணத்துக்கு கிட்டே பஞ்சக்ரோச எல்லைக்குள் உள்ள அந்த சிவபுரத்தில் கோவில் கொண்டுள்ள ஈஸ்வரனுக்கு சிவகுருநாத சுவாமி என்பதே பெயர். முருகன் சிவனுக்கு குருவாகி உபதேசித்த சுவாமி மலையும் கும்பகோணத்துக்கு பஞ்சக்ரோசத்துக்கு உள்ளேதான் வந்து விடுகிறது.
அங்கே பிள்ளைக்கு அந்த டைட்டிலை கொடுத்து விட்டோமே என்று இங்கே அப்பாவே சிவகுரு பேர் வைத்துக் கொண்டிருக்கிறார். இவர் சிவனாகிய குரு. சுவாமிநாத சுவாமி சிவனுக்கு குருவாகிய அவருடைய பிள்ளை. மலையாள பிராமணரான சிவகுருவோ சிவ அவதாரத்தை பிள்ளையாக கொண்ட அப்பா சிவகுரு. ஒரே பெயரில் மூன்று தினுசு. மலையாள பிராமணருக்கு கும்பகோண சிவபுரத்து சுவாமியின் பெயர் இருக்கிறது. அவர் பிள்ளை வரம் வேண்டி தவம் இருந்தது மலையாள சிவபுரமான திருச்சூர் என்பதில் இருந்து என்ன நிச்சயப்படுகிறது? ஆதியில் கும்பகோண சிவபுரத்தில் இருந்து பரசுராமர் அழைத்து கொண்டு போன சோழிய பிராமணர்கள் மலையாளத்தில் குடியேறின ஊர்தான் திருச்சூர் என்றும், அப்படி போன குடும்பம் ஒன்றின் வம்சத்தில் வந்தவர்தான் சிவகுரு என்றும் தீர்மானிக்க தோன்றுகிறது அல்லவா? திருச்சூரை சுற்றி அந்த வம்சாவளி பரவிய போது சிவகுருவின் தகப்பனாரான வித்யாதிராஜரோ அவருக்கும் முந்தி ஒருவரோ காலடியில் செட்டில் ஆகி இருக்க வேண்டும். ஆனாலும் தங்கள் ஆதி ஊரான சிவபுரம், பிறகு மலையாளத்தில் சொந்த ஊராக ஆன திருச்சூர் ஆகிய இரண்டையும் அக்குடியினர் மறக்காமலே இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் வித்யாதிராஜர் புத்திரனுக்கு சிவபுரத்து சுவாமியின் பெயரான சிவகுரு என்பதை வைத்திருக்கிறார். அப்புறம் அந்த சிவகுரு புத்திரனுக்காக தபஸ் பஜனம் இருக்க வேண்டும் என்று நினைத்த போது திருச்சூருக்கே போயிருக்கிறார். ஆக ஆச்சாரியாளின் ஆதி பூர்வீக மூதாதைகளே கும்பகோணம் வட்டத்துக்காரர்கள் தான் என்று ஊகிக்க முடிகிறது. இதைவிட அந்த ஊருக்கு, கும்பகோணத்திற்கு என்ன பெருமை இருக்க முடியும்? அங்கே சிருஷ்டிக்கான அமிர்த கும்பம் வந்து தங்கினதை விட சிருஷ்டியில் இருந்து விடுபட்டு அமரமான மோட்சத்தை அடைவிக்கும் அத்வைத அமிர்த கும்பத்தை லோகம் உள் அளவும் ஜீவர்களுக்கு வற்றாமல் சுரக்கும்படியாக ஸ்தாபித்து வைத்துவிட்ட ஆச்சாரியாள் அந்த க்ஷேத்திரவாசிகளின் வம்சத்தை தான் தேர்ந்தெடுத்து அவதாரம் பண்ணினார் என்பதுதான் அந்த மகா பெருமை. காஞ்சிபுரத்தில் இருந்த ஆச்சாரியாளின் ஸ்ரீமடத்துக்கு இன்னொரு செகண்ட் கேபிட்டல் அமைக்க நேர்ந்தபோது கும்பகோணமே அந்த பிரைஸை தட்டி கொண்டு போனதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம் என்று தோன்றிற்று. ஆச்சாரியாளோடு அலாதியான ஆதி சம்பந்தம் அந்த ஊருக்கு இருப்பதான காரணம் ராமருக்கு சூரிய வம்சம் என்பது போல ஆச்சாரியாளுக்கு சொல்வதானால் அந்த வம்ச பூர்வீகர்களுக்கு எது ஜென்ம கஷேத்திரமோ அது கும்பகோண வட்டம் என்பது.